நான் வந்து யூடியூப் சேனல் ரெண்டு வச்சுருக்கேன், இன்ஸ்டாகிராம் ஐடி ரெண்டு வச்சுருந்தேன், ரெண்டுமே பிளாக் ஆயிடுச்சு. ஆனால் யூடியூப்பில் வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு வீடியோவுக்கு வந்து வியூஸே போக மாட்டேங்குது. என்னடா பண்ணலாம் என்னடா பண்ணலான்னு வியூஸ் போகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசித்து பார்த்தா தெரியவே இல்லை. சரி, நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். புதுசு புதுசாக கண்டென்ட் போட்டால் கூட வியூஸ் போகல. இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. என்னுடைய யூடியூப் சேனல் ஒரே நாளில் வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா நான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா, இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பத்து வயது நிரம்பிய ராயன் ஆர்கான் அப்படின்ற கூடிய ஒரு சின்ன பையன் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ட்ரெண்டான ஒரு ஃபேமஸான ஒரு செலிபிரிட்டி. இவர் யார், என்ன பண்ணுறாரு அப்படின்னா, படகு போட்டி நடக்கும்போது படகுக்கு முன்னாடி நின்று படகு ஓட்டுறவங்களையும் பார்வையாளர்களையும் உற்சாகப்படுத்துறது தான் அவருடைய வேலை. அவருடைய டான்ஸ் மெத்தட் இருக்குது பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இந்த டான்ஸ்னால வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டார். இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இவருடைய டான்ஸ் மூமெண்ட்டை போடுறது வழக்கமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்தோனேஷியாவுடைய தூதரகத்தில் இவரோட தூதரக துறையில் இணைச்சிருக்காங்க. இவருக்கு இருபது மில்லியன் ருபீஸ் வந்து வழங்கியிருக்காங்க. நீங்கள் இந்தோனேஷியாவை போய் அவரை போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செல்ஃபி ஃபோட்டோ, ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து அவர்கிட்ட நம்ம சேனலோட பேரை சொல்லி கமெண்ட் பண்ண சொல்லி, சாரி நம்மளுடைய யூடியூப் சேனலோட பேரை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒரு வீடியோ போட்டால் மட்டும் போதுங்க. அது மட்டும் இல்லைங்க, படகு போட்டி நடக்கிற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா நிறையா டைப் ஆஃப் வீடியோஸ் எடுக்கலாம். அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணாலே போதும். நீங்கள் உங்களுடைய பார்வையாளர்களை இந்தோனேஷியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய பார்வையாளர்களை சம்பாதிக்கலாம். நீங்கள் இந்தோனேஷியா போயிட்டு வர்றதுக்கான செலவோட பத்து மடங்கு நம்ம வந்து இன்கம் பெறலாம். நான் இந்தோனேஷியா போகிறதா இருக்கேன். ஆனால் என்ன ஒரே ஒரு சின்ன பிரச்சனை, என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை. வேகமாக பாஸ்போர்ட் எடுக்க போகிறேன். இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய யார்கிட்டையாவது பேசி இந்தோனேஷியாவுக்கு நான் போய் எனக்கு பிடிச்ச நம்ம ராயர் ஆர்கான் அந்த பையனை பார்த்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க போகிறேன். படகு போட்டியில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே ஷார்ட்ஸாகவும் லாங் வீடியோவும் எடுத்து போட போகிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. உலக அளவில் இருக்கக்கூடிய நம்ம குட்டி பையனான ராயல் ஆர்கானுடைய ஆடியன்ஸ் எல்லாம் என்னுடைய சேனலையுமே தொடர்ந்து பார்ப்பாங்க. நான் பெரிய லெவலில் சம்பாதிக்க போகிறேன். உங்களுக்கும் பெரிய லெவலில் சம்பாதிக்கணும், உங்கள் சேனல் வேர்ல்டு லெவலில் வந்து ஃபேமஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உடனே தயங்காதீங்க, இந்தோனேசியாவுக்கு புறப்பட்டு போங்க. நம்மளுடைய குட்டி பையன், அவனுக்கு ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்காங்க. Child king, child rocker, little super star, super star, அது போக வந்து ஏகப்பட்ட பட்ட பேர் வச்சுருக்காங்க. அந்த பட்டத்துக்கெல்லாம் சொந்தக்காரனாகிய எனக்கு ரொம்ப பிடித்த அந்த குட்டியை போய் பார்க்க போகிறேன். நீங்களும் போய் பார்த்து ஒரே ஒரு வீடியோ போடுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய சேஞ்சஸ் நடக்கும். எனக்கு வந்து நிறைய ஆசை, விஜே சித்துவை போய் நேராக பார்க்கணும்னு நினைக்கிறேன். இங்கே தான் சென்னையில் இருக்காப்புல, போய் பார்க்க முடியல. ஆனால் இந்தோனேசியா போகணுன்னு ஆசைப்பட்டுட்டேன். இந்தோனேசியாவை சுற்றி பார்க்க கிடையாது, எனக்கு பிடிச்ச அந்த குட்டி, அந்த குட்டியை போய் பார்க்கணும். ஐ மீன் ராயல் ஆர்கான், அவனை போய் பார்க்கணுன்னு ஆசை. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் யாராவது இருந்தால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் இந்தோனேசியாவுக்கு வாங்க, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே பாஸ்போர்ட் ரெடி பண்ணிடுவேன். அதிகபட்சம் மூணு மாதம் பாஸ்போர்ட் வந்துடும். எனக்கு போக வர பிக்கப்பு ட்ராப் எல்லாம் நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ராயல் ஆர்கானுடைய தீவிர ரசிகர்களில் நானும் ஒருத்தர் ஆகிட்டேன். நைட் ஆனாலே இந்த பையனுடைய வீடியோ தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சது, நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச நம்ம ராயல் ஆர்கான் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்தோனேசியா போகிறோம், சந்திக்கிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலை வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் பண்ண போகிறோம். நீங்களும் நம்மளுடைய குட்டீஸ் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர்த்துக்கு வந்து நான் இந்தோனேசியா போக போகிறேன் அப்படின்ற விஷயத்தையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் விளையாட்டுக்கு சொல்கிறல, கண்டிப்பாக எங்கேயாவது இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வரும், நான் போய் அந்த பையனை பார்ப்பேன் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் அவனை போய் பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்னுடைய ஆறுயிர் நண்பன் விஜே சித்துவையும் போய் பார்ப்பேன். இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறது தான் என்னுடைய இலக்காக இருக்குது. முதல்ல விஜே சித்துவை மட்டும்தான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த வீடியோ பார்க்கும்போது ஒருவேளை இப்போ தான் அந்த பையனை பார்க்குறதா இருந்தால் தொடர்ந்து பார்க்குறீங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த பையனுடைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், அந்த பையன் பேசவே மாட்டான். ஆனால் இப்போ வந்து தான் அந்த பையன் பேசுகிற வீடியோஸ்னால் நான் பார்க்குறேன். நிறையா டிவி சேனலில் இன்டர்வியூ கொடுக்குறேன், நிறையா செலிப்ரிட்டிஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நிறைய கிளிப்பிங் நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். உங்களுக்கும் எனக்கு பிடிச்ச ராயன் ராஸ் ஆர்கான், எனக்கு பிடிச்ச இந்த குட்டி பையன் ராயன் ஆர்கான் உங்களுக்குமே பிடிக்கும். Okay friend.